உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி காலையில பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நடக்குது. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சனி பகவானின் வீடான மகரத்துக்கு உள்ள வர்றார். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அப்ப கடக ராசிக்கு எத்தனாவது இடத்துல இப்ப சுக்கிரன் இருக்கிறாரு? மூணு ஆறு ஏழாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறாரு. இப்போ எந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் நல்லது, எந்த இடத்துல சுக்கிரன் இருந்தால் கெட்டது, அது சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர பகவான் ஒன்னாம் இடத்துல இருந்தால் நல்லது, சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்லது, சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருந்தால் நல்லது, சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல இருந்தால் நல்லது, ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நல்லது. ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்திலையும் சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கலாம், ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடாது. பதினொன்னாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கலாம். ஆனா இப்ப சுக்கிர பகவான் கடக ராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் என்ன? ஏழாவது இடம். அப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடாத இடத்துல இருக்குது. அப்படி இருந்தால் என்ன செய்யும்? இப்ப உங்களுடைய கேள்வி இதுதான், இதுக்கு பதில் சொல்றேன். திருமணத்தை செய்ய விடாது. பாதியில நின்னு போன திருமணங்கள், திருமணம் செஞ்சாலும் நல்லா வாழ்வதற்கு இடையூறு செய்யும். குழந்தை பேரில் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். அவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ முடியாது. கடனை கண்டிப்பாக அடைக்க முடியாது. கடன் எல்லை மீறி போயிட்டே இருக்கும். அவங்க வெளிநாடு போய் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், குடும்பத்தை நல்லபடியா வச்சிருக்கணும் அப்படின்னு போனாலும் அந்த வெளிநாடு போக முடியாது. மீறி போனாலும் அங்கே கஷ்டம்தான் படுவாங்க. அப்ப இத்தனை விஷயங்களையும் அந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து செய்வார். யாருக்கு? கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ கண்டிப்பாக சுக்கிர பகவானால அந்த கெட்டதை செய்ய முடியாது.
ஏன் முடியாது அப்படின்னா, குரு பகவான் ஆகப்பட்டது ரிஷபத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கிறாங்க. அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான், முழு சுபகிரகமான குரு பகவான் அந்த சுபகிரகமான சுக்கிர பகவானை பார்க்கறாங்க. அப்படி குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி தோஷங்கள் நிவர்த்தி. அதன் அடிப்படையில அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால, அந்த குரு பகவானுடைய பார்வையில சுக்கிர பகவான் இருக்கிறதுனால கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக எந்த கெட்டதும் நடக்காது. குரு பகவான் பார்த்ததுனால கெட்டதுக்கு பதிலாக நல்லது நடக்கும். அப்ப என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, கடக ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய நல்ல விஷயமே உங்களுடைய குடும்பங்கள்ல கெட்டி மேளம் கொட்டும். சுபகாரியங்கள் கண்டிப்பாக நீங்க செய்ய போறீங்க. தடைப்பட்ட திருமணங்கள், கடந்த காலத்துல நான் பொண்ணு பார்த்தேன், எனக்கு பொண்ணு கிடைக்கல. நான் மாப்பிள்ளை மாப்பிள்ளவே பொண்ணு பார்த்துட்டு வந்தேன், அவங்க பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இப்ப கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்ப எனக்கு எங்க போனாலும் தடுங்கலாயிட்டே இருக்குது, எனக்கு பொண்ணும் கிடைக்கல, எனக்கு மாப்பிள்ளைக்கு ஆஹ் அந்த திருமணமும் நடக்கல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தவங்களுக்கு இந்த பீரியட்ல நீங்க பொண்ணு பார்த்தாலும் பொண்ணு செட் ஆகும், மாப்பிள்ளைக்கு பொண்ணு செட் ஆகும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை செட் ஆகும். இப்ப போய் ஒரு மாப்பிள்ளை போய் ஒரு பொண்ணை பாக்குறாங்க, அந்த பொண்ணு பிடிக்கும், அந்த பொண்ணுக்கும் மாப்பிள்ளையை பிடிக்கும். அப்ப வந்து பார்க்க போனா இந்த இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருச்சுன்னா அடுத்தது என்ன, கல்யாணத்தை பத்தி பேச வேண்டியதுதான், நிச்சயத்தை பத்தி பேச வேண்டியதுதான். அந்த ஸ்டேஜுக்கு இந்த பீரியட்ல வந்துருவீங்க. அது போக இந்த பீரியட்ல கல்யாணத்துக்கு கல்யாண வயசுல இருக்கிறவங்க நீங்க பொண்ணு பார்த்தாலும் பொண்ணு கிடைச்சிரும். பொண்ணு வந்து நாலு பொண்ணு, அஞ்சு பொண்ணு, ஆறு பொண்ணு பார்த்து ஆறாவது பொண்ணு எனக்கு நிச்சயமாச்சு, இந்த அஞ்சு பொண்ணு பார்த்து எனக்கு கிடைக்கல, எனக்கு ரொம்ப அலைஞ்சிட்டேன் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இந்த பீரியட்ல உங்களுக்கு வராது. அப்ப இந்த பீரியட்ல பொண்ணு பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பொண்ணு அமையும், அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை அமையும், இவங்க ரெண்டு பேர்த்துடைய குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுபோக பிரிந்து போன தம்பதிகளுக்கு இந்த பீரியட்ல நல்ல வாழ்க்கை அமையும். அப்போ அந்த வாழ்க்கையை பிரிஞ்சு போயிருச்சு, ஆஹ் ஒரு ரெண்டாவது மாங்கல்யம் ரெண்டாவது வாழ்க்கை அமையருக்கு காத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு முதல்ல அமைஞ்ச வாழ்க்கைங்கிறது ஏதோ ரூபத்துல பிரிஞ்சு போச்சு அப்படின்னா இந்த ரெண்டாவது ஆஹ் மறுவாழ்க்கைக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல மறுவாழ்க்கை அமையும். எனக்கு வந்து கல்யாணத்திலே இஷ்டம் இல்லை, எனக்கு கல்யாணமே வேண்டாம், எனக்கு மறுவாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க திடீர்னு மனசு மாறி மறு வாழ்க்கைக்கு சம்மதிப்பாங்க. அவங்களுக்கு இந்த பீரியட்லயே கண்டிப்பாக கல்யாணம் நடந்துரும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ இந்த பீரியட்ல நீங்க சனி பகவானால அஷ்டம சனியின் பிடியில சிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த கஷ்டத்துல இருந்து இப்ப மீண்டு வரக்கூடிய காலம் வந்தாச்சு. அப்போ ஏதாவது கடன் இருந்தாலும் கடனை கட்டிடுவீங்க. ஏதாவது நீங்க வேலையில போகக்கூடிய இடத்துல சிக்கல், பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு வந்து மேலதிகாரிகளால பிரச்சனை, இது எல்லாமே தீரக்கூடிய நேரம். ஒரு பிசினஸ் பண்ணுன லாஸை போட்ட மறுபடியும் அந்த பிசினஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிற அப்படின்னா இந்த பீரியட்ல தாராளமாக பண்ணலாம். ஏன்னா குரு பகவான் சுக்கிரனை பார்த்திருக்கிறாரு. அந்த குரு பகவானும் அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு ராஜபோக வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்ப அந்த வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், பிசினஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நீங்க நம்பினவங்க ஒருத்தர்கிட்ட நம்பி பணம் கேட்டிருக்கிறீங்க, அந்த பணம் கொடுத்தா தான் நான் வந்து பார்க்க போனா இந்த இந்த பிசினஸ் செய்ய முடியும், இந்த கான்ட்ராக்ட் செய்ய முடியும் அப்படிங்கிற சூழலில் இருந்தீங்கன்னா அந்த பணமும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த கடக ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அந்த பாதிக்கப்பட்ட விஷயத்துக்கு எல்லாமே மருந்து போடுற மாற, உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைச்ச மாற இந்த சுக்கிர பகவானுடைய அந்த பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. கடந்த காலத்துல சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கும் போதும் நிறைய கஷ்டத்துக்கு ஆளானீங்க. அந்த சனியுடைய கொடுமையும் அந்த சுக்கிர பகவானுடைய கொடுமையும் ரெண்டு ஒண்ணு சேர்ந்து உங்க வாழ்க்கைய நரகமாக்கிருச்சு. எந்த வகையிலுமே நீங்க தப்பிக்க முடியல. உங்களுக்கு சோதனைகள் தான் உங்களுடைய வாழ்க்கை, வேதனைகள் தான் உங்களுடைய வாழ்க்கை. சொன்னால் தீராது. நான் ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம், ஆனா நீங்க பட்ட கஷ்டங்கள் ஒரு நாள் பூராவும் சொன்னாலும் தீராது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த சுக்கிர பகவானை குரு பார்த்ததுனால உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இந்த பீரியட்ல நீங்க கார் வாங்கலாங்க. உங்களுக்கு உங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, அந்த பிசினஸுக்கு தேவையான வண்டி வாகனங்கள் வாங்கலாம், கனரக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அப்படி வாங்கி சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. உங்க குடும்பத்துல கடனை அடைத்து பல நாள் அடைக்காத கடனை இப்ப இந்த பீரியட்ல அடைச்சு உங்க குடும்பமே சந்தோஷப்படக்கூடிய காலகட்டங்கள். உங்க குடும்பத்துல எல்லாருமே இன்ப சுற்றுலா, எல்லாருமே சேர்ந்து ஒரு டூர் போகக்கூடிய அளவுக்கு, ஒரு லாங் டூர் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் ஒரு இந்த டயத்துல இருக்குது. அதே சமயத்துல உங்களுடைய மனைவிக்கு அவங்களுக்கு பிடித்த ஆபரணங்கள், அதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்தக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அதே சமயத்துல வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்கும். இல்லைன்னா வீட்டோட இடத்தோட நீங்க வீடு கட்ட கட்டின வீட்டை வாங்குவீங்க, இல்லைன்னா காலி இடத்த வாங்குவீங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க போனா தனக்கு சொத்து வேணும்னு சொல்லி ஏதோ ரூபத்துல பூமி வாங்கி போடுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையும் இந்த பீரியட்ல உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் ரெண்டுல இருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு நாட்களும் ஒரு கோல்டன் டேஸ். உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு அற்புதமான ஒரு அருமையான நாட்கள். இந்த அஷ்டம சனியினால எந்த பாதிப்பும் உங்களுக்கு இல்லைன்ட்டான். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை, நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை எவ்வளவு கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி இந்த பீரியட்ல நீங்க வாழ போறீங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய அப்பா அம்மா உங்களுக்கு இல்லை சீனியர் சிட்டிசன் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னா, தன்னுடைய மக்கள் வகையில தன்னுடைய பேரன் பேத்திகள் வகையில ஒரு இனிமையான செய்தி அவங்களுக்கு வரும். அதனால அவங்க சந்தோஷப்படுவாங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதற்கு முன்னாடி பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தா கூட இந்த பீரியட்ல கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து மனசு சந்தோஷப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் இந்த பீரியட்ல நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க. அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு, நம்மளுக்கு டைம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.